பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணாவுன் சேவடி செவ்வி திருக்காப்பு உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
இன்னொரு காரணம் என்ன சொல்வார்னா, இது வந்து தர வரலாற்றுல இல்லை, ஆனா அந்த ஊர்ல இருக்கிற கர்ண பரம்பரையா வந்த கதை அப்படிம்பா இல்லையா, அதாவது வழி வழியா ஒருத்தர் சொல்லியிருப்பா, அவளோட வம்சம் அவளோட வம்சம். அதுல என்ன சொல்லுவார்னா, சிபி சக்கரவர்த்தி கேள்விப்பட்டிருப்பா எல்லாரும். சிபி சக்கரவர்த்தி கதை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பா. சிபி சக்கரவர்த்தி வந்து ரொம்ப தர்மவான், ரொம்ப நியாயஸ்தன், ரொம்ப நியாயப்படி ஆட்சி எல்லாம் புரிவான். அவன் ஒரு வாட்டி உட்காந்துருந்த போது ஒரு பருந்து ஒரு புறாவை துரத்தின்னு வந்துதான். இந்த பருந்து புறாவை துரத்தின்னு வந்த உடனே அந்த புறா வந்து என்ன ஆச்சா, அவனோட கையில வந்து அப்படி உட்காந்துதான், என்னை காப்பாத்து என்னை காப்பாத்துன்னு சொல்லி. உடனே அவன் பின்னாடி பார்த்தானா அந்த பருந்து வந்து அங்கே துரத்தின்னு வருது. அவன் உடனே கேட்டான், நான் ஏன் இதை துரத்தின்னு வரேன்னு சொல்லிட்டு. இல்லை, எனக்கு அது உணவாகிறதுக்காக நான் அதை துரத்தின்னு வரேன், எனக்கு அது இருந்தால் தான் எனக்கு உணவு அப்படின்னு. நான் அவ்வளோதானே, உனக்கு உணவு தானே வேணும், நான் என்னோட சதையை தரேன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணான்னா, ஒரு கத்தியால் வெட்டி அவனோட சதையை அதுக்கு கொடுத்தான். அது கொடுத்த உடனே அது சொல்லித்தான், அதனோட எடைக்கு நீ தசை கொடு போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஒரு அங்கே ஒரு தராசு ஒன்று இருந்துதான். இந்த தராசுல வந்து அந்த புறாவையும் வச்சானா. புறாவையும் வச்சுட்டு அவன் அந்த சதையை வெட்டி அதில் போட்டானா. புறா இன்னும் கீழே தான் இருக்குது, அது ஒன்றும் மேலேயே ஏறல. இன்னும் கொஞ்சம் சதையை வெட்டினானா, போட்டானா, ஒன்றும் வரல. புறா ஒன்றும் வெயிட்டாக தான் இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவன் நேர சிபிச்சக்கரை எடுத்து என்ன பண்ணானா, அவனே ஏறி உட்காந்தானா, அவனே அந்த தராசுல உட்காந்தானா. அப்பதான் அது சரியாச்சான். அப்பதான் உண்மை வந்தது. அந்த பருந்து வந்து இந்திரனாவும் புறா வந்து அக்னியாவும், இவ ரெண்டு பேர் வந்து அவனோட இதை சோதிக்கிறதுக்காக அப்படி வந்து எப்படி ஒரு தர்மவான் அப்படின்னு அவனுக்கு இந்த உலகுக்கு காட்டுறதுக்காக இந்திரனும் அக்னியும் இது போல நாடகம் ஆடினா அப்படின்னு சொல்லிட்டு. இதை போல அந்த தராசு அப்படி ஆகி அப்படி உட்கார்ந்த உடனே ஆனதை பார்க்கறதுக்கு அப்ப பெருமாள் வந்து கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி அவர் திரும்பினாரா இதை பார்க்கறதுக்கு, அதனால அவர் மேற்கு நோக்கி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்னோட கர்ண பரம்பரை கதை. பட் இதுக்கு வந்து ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸோ இல்லை புக்கில் எழுதியிருக்கிறதோ கிடையாது. இது வந்து அந்த ஊர்ல சொல்லக்கூடிய கர்ண பரம்பரையும் பல கர்ண பரம்பரை கதை இது. அதனால சிபி சக்கரவர்த்தி இதை பார்க்கறதுக்காக பெருமாள் வந்து திரும்பிட்டார் அந்த இதுக்காக அப்படிம்பார்.
ஆமா, நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன் இந்த கதைய.
அதான். ஸோ இது வந்து ஸோ சிவனோட நந்தி வந்து இங்க திருமாலை குறித்து தவம் இருந்ததுனால நந்தியோட பேராலேயே இந்த ஸ்தலம் வந்து இந்த சைவ வழிமை நம்ம மத ஒற்றுமைக்கு ரொம்ப எடுத்துக்காட்டாக ஆச்சு அது. இந்த இடத்துல நான் சொன்னேன் இல்லையா, எல்லா விண்ணமுற்ற மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் இருந்தனன்னு. இது என்னன்னா சோழ மன்னர்களோட தலைநகரமாக இருந்தது இந்த இடம். அதாவது இந்த பக்கத்துல வந்து பழையாறை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பேன். இந்த கல்கி எழுதின பொன்னியின் செல்வன் யாரெல்லாம் படித்தாலோ அவளுக்கெல்லாம் சில பேர்லாம் அப்படி ஞாபகப்படுத்தினா தெரியும். பழையாறை, பழையூர், பம்பப்படையூர், அரியப்படையூர், பட்டீஸ்வரம் இவைகள் எல்லா இடத்துலையும் பாசறை இருந்ததா சொல்றான். அது இருந்ததா ஐ மீன் அந்த கதையில வரும். அதாவது இந்த பழையாறை பாசறையில வந்து எல்லா மன்னர்களும் கூடி அவ ஒரு கான்ஸ்பிரசி அவ பண்ணிட்டு இருப்பா. அப்ப வந்தியத்தேவன் வந்து அதை போய் ஸ்பை பண்றதுக்காக அந்த இடத்துக்கு போவான் அவன். இந்த கதை வந்து ஐ மீன் பொன்னியின் செல்வன் படிச்சிருந்தா தெரியும். ஸோ அந்த இடமெல்லாம் இன்னும் அதே பேராலேயே இருக்கு. பழையாறைங்கிற கிராமமெல்லாம் அப்படியே பழையாறைங்கிற பேரோடையே இருக்கு. ஸோ இந்த ஊரெல்லாம் அதுக்கு பக்கத்துல தான் இருக்கு அங்க. இது ஒண்ணு. இன்னொன்று, இந்த கோவில் வந்து ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி வானமாமலை ஜீயர் அவரோட அட்மினிஸ்ட்ரேஷன்ல தான் இந்த கோவில் இருக்கு. அவரோட ஆதிக்கத்திற்கு உட்பட்டது இது. அண்டு பெருமாள் வந்து ஐப்பசி வெள்ளிக்கிழமை வந்து தாயாருக்கு இவர் ஏத்துட்டதுனால அன்னைக்கு தாயாருக்கு செய்யப்படுற அபிஷேகம் எல்லாமே வந்து சர்வகாரிய சித்தி அப்படிம்பா. நாம மனசுல என்ன நினைச்சுட்டு நாம பண்றோமோ அது கண்டிப்பா நடக்கும் தாயாருக்கு அன்னைக்கு அபிஷேகம் பண்ணா அப்படிம்பா. இன்னொன்னு, இந்த ஊர் மண்ணு வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தம் அப்படிம்பா. இந்த ஊர் மண்ணால செய்யப்பட்ட மண்பாண்டங்கள்லாம் ரொம்ப ரொம்ப பிரசித்தமா. அது மாத்திரம் இல்ல, இந்த மண்ணுல வந்து நெல் விளையிறது வந்து ரொம்ப, அதாவது 3 போகம் 4 போகம் அது போல நல்லா ஒரு நெல் விளையிற மண் அப்படின்னு சொல்லுவா இது. ஸோ இந்த மண்ணை பத்தி நிறைய இடத்துல சொல்லியிருக்கா. இந்த மண்ணை போல வேற எங்கேயுமே இல்லை. அதாவது மண்ணில் இது போர் நகர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருமங்கை ஆழ்வார் இந்த மண்ணை பற்றி பாடியிருக்காராம். அந்த அளவுக்கு போயிருக்குது. இது ஒண்ணு. இன்னொன்னு, பெருமாள் வந்து 5 ஆயுதங்களோட இருக்காரு இங்க. ஏன்னா அவரோட அந்த வாள், வில், சக்கரம், தண்டாயுதம், அவரோட பஞ்சாயுதத்தோட இங்க இருக்காராம். இந்த 5 ஆயுதத்தோட இருந்ததுனாலதான் திருமங்கை ஆழ்வார் வந்து வாளும் வில்லும் வளையாழி கதை சங்கம் இவை அங்கை உடையான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடியிருக்கார். பட் அதுக்கும் சொல்லுவா, திருமங்கை ஆழ்வார் வந்து இந்த எல்லா 5 ஆயுதத்தை பத்தி சொன்னார் இல்லையா, பஞ்சாயுதத்தை பத்தி. அப்ப பெருமாள் சொன்னாராம், என்னோட பஞ்சாயுதத்தோட உன்னோட கையில இருக்கிற வேல் செய்யற வேலையை வந்து என்னோட பஞ்சாயுதமும் செய்யல, அதனால நான் இதெல்லாம் நான் மூட்டை கட்டி வச்சிடுறேன், உன்னோட வேலை மாத்திரம் என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு வியாக்கியானம் பண்ணுவாளாம் பெரியோர்லாம். ஸோ இதை போல இங்க திருமங்கை ஆழ்வார் வந்து ஒரு 10 பாட்டு பாடியிருக்கார். திருமங்கை ஆழ்வார் அந்த 10 பாட்டு பூரா பூரா இந்த ஊரை பத்தி பாடியிருக்கார். பெரிய திருமொழியில அஞ்சாம் பத்து 10ஆம் திருமொழியில பாடியிருக்கார். இதுல பாத்தீங்கன்னா இந்த 10 பாட்டுல திருமங்கை ஆழ்வாருக்கு வந்து அவர் ராமராவும் தெரிஞ்சாராம், கிருஷ்ணராவும் தெரிஞ்சாராம் இந்த பெருமாள். அதனால முதல் 5 பாட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கிருஷ்ணர் பத்தி இருக்கும், மோஸ்ட்லி கிருஷ்ணரை பத்தி அவரோட லீலைகள்லாம் பத்தி இருக்கும். அடுத்த 5 பாட்டு பார்த்தீங்கன்னா ராமரை பத்தி இருக்கும். அது ஏன் அப்படின்னா இவர் ராமராவும் கிருஷ்ணராவும் அவருக்கு தெரிஞ்சார் அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு பாட்டு மாத்திரம், ஒரே ஒரு பாசுரம் மாத்திரம் இதில் அனுபவிச்சிடலாம் பெரிய திருமொழியில.
கண்டிப்பா.
ஆறாவது பாட்டு, இது ஆறாவது பாசுரம். தம்பியோடு தாமொருவர் தந்துணை விகாதல் துணையாக முனநாள் வெம்பியரி கானகமுலாம் அவர்தான் இனிமிதி மேவி நகர்தான் கொம்புகுதி கொண்டு குயில் கூவ மயிலாலும் எழிலார் புறவு சேர நம்பி உரை என்ற நகர் நந்திபுர விண்ணகர நன்னு மனமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பாட்டு ரொம்ப அவக்கலமா இருக்கும். அதாவது இதுக்கு ஒன்றும் சிம்பிளான அர்த்தம் தான் அது. அதாவது தோகை விரிச்சுண்டு ஆடிட்டு இருக்கு மயில், அண்ட் மரக்கிளையில குயில்லாம் கூவிட்டு இருக்கு. இதை போல ஒரு ஊர்ல வந்து கானகத்துல தன்னோட தம்பியோடையும் மனைவியோடையும் அங்கே இங்கும் போய் வந்த ராமன் வந்து அந்த இடத்துல உரைகின்றான் அப்படின்னு சொல்லிட்டு திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கார். அதுதான் இந்த பாசுரத்தினோட அர்த்தம் அதுதான். ஸோ இதை போல 10 பாட்டுமே ரொம்ப நன்னா இருக்கும். வேற இதுல பார்த்தீங்கன்னா இந்த நந்தியை பத்தி சொன்னேன் இல்லையா? ஸோ நந்தி இருக்காரா இல்லையான்னு தெரியணுமே. நம்ம சன்னதிக்குள்ள போகும்போது வலதுபுறம் வந்து செவுத்துல நந்தியே இருக்கார், இடதுபுறம் பிரம்மா இருப்பார், வலதுபுறம் நந்தி இருப்பார். வைஷ்ணவ கோயில்ல நந்தி இருக்கிற கோவில் வந்து இது ஒண்டிதான். அதனால அது ஒரு பெரிய விசேஷம் இங்க நந்தி இருக்கிறது. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இங்க இந்த பக்கம் தான் சதுர்முக பிரம்மா இருக்கார் இடது பக்கம். இவர் காட்சி அளித்தது வந்து சிபி சக்கரவர்த்திக்கு சந்திரன், சந்திரனுக்கு வந்து சந்திரதோஷ பரிகார ஸ்தலம் அப்படிம்பா. ஸோ சந்திரனுக்கும் அவர் காட்சி கொடுத்திருக்காரு இங்க. சிபி சக்கரவர்த்தி, சந்திரன், பிருகுமுனிவர், மார்க்கண்டேயர், அகஸ்தியர், மகாலட்சுமி, நந்திகேஸ்வரர் எல்லாருக்கும் பெருமாள் பிரத்யட்சமாயிருக்கார். இந்த அகஸ்தியர் பத்தி சொன்னேன் இல்லையா? அகஸ்தியர் வந்து எழுதியிருக்கார் நூல்ல இந்த கோவிலை பத்தி. அவரோட திருமேனி இருக்கு பாருங்க, பெருமாள் திருமேனி, ஔஷத திருமேனி அப்படின்னு எழுதியிருக்கார். இவ என்ன சொல்லுவா, அதனால இந்த பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ண தீர்த்தம் இருக்கு இல்லையா, அந்த தீர்த்தம் வந்து தீராத நரம்பு நோய், அது போல கர்ப்ப சம்பந்தமான வியாதி, இதையெல்லாம் தீக்குமா. ரொம்ப விசேஷமான இதுவா இது. அதனால ஔஷத திருமேனின்னு அகஸ்தியரே எழுதியிருக்கார். அதனால திருமஞ்சன தீர்த்தம் இங்க ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லாரும் திருமஞ்சனம் ஆச்சுன்னா உடனே போய் தீர்த்தத்தை பிடிக்கிறதுக்கு ஓடுவாங்க. ஸோ இது ஒரு விசேஷமான இது. அண்டு இந்த முதல் முதல்ல பிரம்மோற்சவம் வந்து நந்திகேஸ்வரராலேயே ஏற்படுத்தப்பட்ட இடமா இது. ஸோ அதனால அதுவும் ஒரு பிரசித்தம். நந்திகேஸ்வரர் ஏற்படுத்திய பிரம்மோற்சவம் அது இன்னும் அப்படியே நடந்துட்டே இருக்கு அப்படிம்பா அது. ஸோ 3 கட்டு கோபுரம் இது, 3 நிலை கோபுரம் அது. அண்டு ஹனுமான் சன்னதியும் இருக்கு. இன்னொன்று அந்த நந்திபுர விண்ணகரம்ங்கிறதுக்கு பல்லவராஜா நந்திவர்மன் இருக்கான். அவனும் நிறையா இந்த கோவிலுக்காக பண்ணி இந்த செப்பனிடுறது, அதை புதுப்பிக்கிறது, அதெல்லாம் நிறையா பண்ணியிருக்கான் அவன். அண்டு நீங்கள் பண்டிகைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விழாக்கள்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் அக்ஷய திருதியையில் இந்த கருட சேவை, அதுக்கப்புறம் வந்து மார்கழியில் அஃப்கோர்ஸ் வைகுண்ட ஏகாதசி நடக்கும். இதெல்லாம் ரொம்ப நல்லா நடக்கும். மெயினாக அந்த சுக்லபட்ச வெள்ளிக்கிழமை இருக்கு பாருங்க, ஐப்பசி மாதம், அப்போ வந்து நல்ல விசேஷம். தாயாருக்கு திருமஞ்சனம் பண்ணி எல்லாரும் வருவா. ரொம்ப விசேஷமான கோயில், அற்புதமான கோயில்.
சின்னதாக இருந்தாலும் எளிதாக அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த பக்கம் போனாக்க எல்லாரும் இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரும் வேண்டிட்டு அவளோட அருளுக்கு பாத்திரமானு வேண்டிக்கிறேன். அமைக்கிறேன்.
இந்த கோவில் வந்து தட்சிண ஜெகநாதம்னு கூட சொல்லுவா இல்லையா?
கரெக்ட் கரெக்ட், அதை மறந்துட்டேன். ஜெகநாதர்
ஜெகநாதன்னு பெருமாளுக்கு பேர் இருக்கிறதுனால Nathan கோவில்.
Nathan கோவில். நாதன் கோவில்ங்கிற பேர் வர்றதுக்கே ஜெகநாதன் அப்படிம்பா இல்லையா? ஜெகநாதன்னாலதான் அது நாதன் கோவில் அப்படிம்பா. இந்த தட்சிண ஜெகநாதம் அப்படிம்பா. மெயின் ஜெகநாதன் தெரியும் எல்லாருக்கும், பூரி இருக்கு இல்லையா, அங்க ஜெகநாதர் அங்க இருக்கார். இதை வந்து தட்சிண ஜெகநாதர் அப்படிம்பா அந்த கோவிலுக்கு. அது ஒரு விசேஷமான ஒரு இது. விட்டு போயிடுது, கரெக்டாக ஞாபகப்படுத்திட்டு. அதான்
இல்ல, நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயத்த பகிர்ந்துக்கிறோம் இல்லையா, அவ்வளவுதான். வந்து இதை விட வந்து இன்னும் விஷயங்கள் இருக்கலாமா இருக்கும், நம்ம சொல்றதுதான் மொத்தம் அப்படின்னு நம்ம இது பண்ண இன்னும் கூட இருக்கு.
correct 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 correct.
அதுதான் நான் வந்து எப்போதுமே சொல்ற மாதிரி அந்த ஊரை சேர்ந்தவா கேட்கும் பொழுது வேற ஏதாவது இந்த இந்த ஸ்தலத்தை பத்தியோ இந்த பெருமாள் தாயார் பத்தியோ இல்ல இந்த ஸ்தல புராணங்கள்ல இருக்க வேற ஏதாவது விசேஷங்கள் தெரிஞ்சதுன்னா ஷேர் பண்ணுங்கோ, அந்த யூடியூப் இதுலயே வந்து ஷேர் பண்ணுங்கோ. அதை வந்து மற்றவாளும் படிக்கும் பொழுது விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும்னு வேண்டுகோள் சொன்னதே அதனாலதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால வந்து சின்ன கோவில்னு சொன்னேன், ஆனா வந்து ஒரு விஷயம் சொன்னேன், இந்த பெருமாளோட திருமேனி வந்து ஔஷதத்தால ஆனதுனால அது வந்து அந்த திருமஞ்சன தீர்த்தம் வந்து தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த நோய் நொடி எல்லாம் அது வந்து ரொம்ப இந்த காலகட்டத்துக்கு வந்து நமக்கு வந்து வைத்தியத்தால அதாவது என்ன சொல்றது, தீர்க்க முடியாத சில வந்து இந்த மாதிரி தெய்வ சக்தியினால தீரக்கூடியதை நம்ம பாக்குறோம், எவ்வளவு விஷயங்கள் கேள்விப்படுறோம்.
ஆமா,
ஸோ இது வந்து இந்த காலகட்டத்துக்கு ஆரோக்கியமான ஒரு அது அது ரொம்ப முக்கியமான செல்வம், செல்வத்துள் செல்வம் அப்படிங்கிற மாதிரி ஆரோக்கியம்ன்றது வந்து எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அது ரொம்ப
இதுக்கு ஆதாரம் வந்து அகஸ்தியர் எழுதியிருக்காரு. அதுவும் ஒண்ணு இருக்கு. நம்ம சும்மா அது போல வாய்மொழியாலாம் இல்ல, பிரமாணம் இருக்கு இதுக்கு.
அதான் இதுக்கு பிரமாணம் இருக்கு, பிரமாணம் இருக்கு இதுக்கு.
அதான்
அதனாலதான் வந்து அதையும் வந்து அதுக்குதான் நான் வந்து திருப்பியும் திருப்பியும் கேட்கறவாளுக்கு என்ன சொல்றேன்னா, இந்த நிகழ்ச்சியை முழுமையா கேளுங்கோ. ஏன்னா ஏதாவது ஒரு பார்ட் ஆஃப் the டாக்ல வந்து ஒரு முக்கியமான செய்தி இருக்கும், அதை நம்ம வந்து பாதி கேட்டுட்டு விட்டுட்டோம்னா அந்த முக்கியமான செய்தி, அந்த ஸ்தலங்களை பத்தின குறிப்புகள்ல முக்கியமான செய்தி நமக்கு விடுபட்டு போயிடும். அதனால எல்லா நிகழ்ச்சியுமே வந்து முக்காவாசி நாங்க வந்து ஒரு மேக்சிமம் பெரிய எபிசோடா இருந்தா கூட 30 நிமிஷத்துக்குள்ளதான் வச்சுக்கணும்னு வச்சுன்னு இருக்கோம். ஆனா வந்து திவ்ய தேசங்களையும் பெருமாளையும் அனுபவிக்கும் பொழுது அதை வந்து இந்த 30 நிமிஷத்துக்குள்ள அனுபவிக்க முடியுமான்றது வந்து முடியாது. ஆனாலும் இந்த காலகட்டத்துல வாழ்க்கை நிலையெல்லாம் யோசிச்சு அந்த மாதிரி இது பண்றோம். அதனால வந்து கேட்கும்போது முழுசா கேளுங்க, ஸோ that உங்களுக்கு வந்து அந்த ஸ்தலத்தினுடைய குறிப்புகள்லாம் விடாம இருக்கும். அதை தெரிஞ்சுன்னு நம்ம போய் சேவிக்கும் பொழுது இன்னுமே அனுபவமும் நம்மளுடைய நம்ம அந்த பெருமாள் கிட்ட நம்மளுடைய பார்வையே மாறுபடும், நம்மளுடைய மனசு பாவமும் மாறுபடும்.
கரெக்ட்
அந்த ஸ்தலத்தை பத்தி பெருமாளை பத்தின விசேஷங்களை தெரிஞ்சுன்னு போய் சேவிக்கும் பொழுது அந்த பாவமே நமக்கு மாறுபடும். இதை அனுபவிக்கும் பொழுது அனுபவிக்கிறவாளுக்கு கண்டிப்பா தெரியும். அதனால திருப்பியுமே என்ன சொல்றேன்னா, நிகழ்ச்சியை கேட்கும் போது விடாம கேளுங்கோ.
கரெக்ட்.
அப்புறம் வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கோங்க. நல்ல விஷயங்களை, எவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிறோம். நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்துக்கு இதெல்லாம் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். தெரிஞ்சுன்னு என்ன பண்ண போறோம்? பல விஷயங்கள் தெரிஞ்சுன்னு ஒண்ணும் பண்ண போறது இல்ல. இந்த விஷயங்கள் வந்து தெரிஞ்சுன்னு நமக்கு வந்து ஒரு ஆத்ம திருப்தி, நம்மளுடைய வாழ்க்கை முறைக்கு இதெல்லாம் ரொம்ப அவசியமானது. மனசு சஞ்சலங்களை குறைக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் கேட்கும் பொழுது. அதனால கேளுங்கோ, நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்கோ, கேட்கும்போது ஒரு லைக்கும் போடுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் எங்களை ஒரு தட்டி கொடுக்குற மாதிரி, நன்னா பண்றேன் நன்னா பண்ணுங்கோ அப்படின்னு உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கிறதுங்கிறதுனுடைய ஒரு வெளிப்பாடு.
கண்டிப்பா.
அவ்வளவுதான் நான் வந்து சொல்லிக்க விரும்புறேன். ஸோ அடுத்த திவ்ய தேசத்துல மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது அடியேன் ராஜலட்சுமி. நமஸ்காரம் பாலா சார்.